ஆளை பார்த்து ரொம்ப நாளாச்சு ஈஸ்வரன் அண்ணாவை. எங்கே போனாருன்னே தெரியலை. பார்த்துக்கலாம், வரட்டும், எங்கனைக்காவது வரட்டும், பேசிக்கலாம். வரன்னைக்கு பேசிக்கலாம். தெரியும், பாலிசி கேட்டேன், ஆள் அட்ரஸ் இல்லை. அதுக்கெல்லாம் இல்லைம்மா, அதுக்கெல்லாம் இல்லை, வேற ஏதோ. பொன்னம்பலம் வாங்க வாங்க, welcome Tiruppur sister, வாங்க பொன்னம்பலம். ஜெயராமன் ராம் ஹாய் ஹாய் நண்பா, குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா நண்பர்களே? ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. காத்துல பால்ராஜ் தலை சொல்லுங்க பால்ராஜ். காத்துல like done, thank you thank you Ponnambalam, thank you bro. சாப்பிட்டீங்களா? இனிமேல் பாலிசி கேட்காதம்மா. எங்கேயோ நல்லா மட்டன் குழம்பு வாசனை கம கமன்னு வருது. யாரோ ஒருத்தவங்க வீட்டில் விசேஷத்தில் வந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க, கம கமன்னு வாசனை வருது. எஸ்மா, ஓகே ஓகே பொன்னம்பலம் நண்பா, ஓகே. ஏன் அக்கா காரில் உட்காந்துருங்க? இங்கே கோவிலுக்கு வந்திருக்கோம் ஜெயராமன், கோவிலுக்கு வந்திருக்கோம் கண்ணு. வெளியில் செம்ம வெயில், உட்கார முடியல, அதான் காருக்குள்ளே உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். சுற்றிலும் வண்டி கூட்டம், செம்ம கூட்டம் இன்னைக்கு. யாராவது துறையூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்க சாப்பிட்டு போகலாம். என்னையெல்லாம் யாருக்கு மாமா பக்கத்துல தான் இருக்காரு, யாரும் கடத்த மாட்டாங்கம்மா சாமி. மாமா பக்கத்துல தான் இருக்காரு. அங்கே எல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க, அப்பா அம்மாலாம் அங்கே இருக்காங்க, நாங்கள் மட்டும் இங்கே இருக்கோம். அவங்களாம் மண்டபத்தில் சமைச்சிட்டு இருக்காங்க. Okay okay. சப்பா நல்லா இன்னைக்கு கூட்டம் கோவிலில். ஷரீப் சையத்து ஹாய், குட் ஆஃப்டர்நூன் நண்பா. நல்ல கூட்டம் இன்னைக்கு கோவிலில். எங்கே பார்த்தாலும் காரு அது இது நிற்கிது. S S Parveen Praveen hello hello.
என்னது யாருமே யாரும் காத்த மாட்டாங்க. என்னப்பா சொல்ற சுகா ரமேஷ்? கோயில் என்ன விசேஷம்? எங்கள் அத்தை வீடு மொட்டை அடிக்கிறாங்க பக்கா, மொட்டை அடிக்கிறாங்க, கெடா வெட்டு. இது வந்து துறையூர் ஓமாந்தூர், துறையூர் ஓமாந்தூர் கா காமாட்சின்னு சொல்லுவாங்க, காமாட்சி சா இது சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மாசி பெரியண்ணன் சுவாமின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன், மாசி பெரியண்ணன் எல்லாமே இங்கே இருக்கு. சுகா என்ன சொல்றாருப்பா? யாரும் கடத்த மாட்டாங்கன்னு சொல்றாரா ரமேஷ்? வெள்ளிக்கிழமை கெடா வெட்டுவாங்களாக்கா இந்த கோவிலில்? திங்கள் வெள்ளி தான் விசேஷங்கண்ணா. திங்கள் வெள்ளி எப்பயுமே இங்கே விசேஷமா இருக்கும் இந்த கோவிலில். நன்றி நன்றி எஸ் எஸ் பிரவீன், நன்றி. அவர் எருமையை கடத்த மாட்டாங்கன்னு சொல்றாரு. அட பாவமே, அப்படியா சொன்னாரு? Okay okay Jayaraman, okay. என்னது அணைப்பாடி ஊர் குலசாமி கோவில். அணைப்பாடியா? அக்கா உங்க முகத்தை எல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீங்க போட்டிருக்க செயினை மட்டும்தான் நான் பாதுகாப்பேன். நீங்க எந்த ஏரியா அக்கா? நாங்க பெரம்பலூர் கண்ணு, பெரம்பலூர். எங்களுக்கு குலதெய்வம் இங்க, அதனால வந்திருக்கோம். நீ செயினை மட்டும் பார்த்துட்டே இரு, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது.